மகா,
அத்தை, எதுக்கத்தை நீங்க வந்திருக்கீங்க? சொல்லியிருந்தா நானே வந்திருப்பேன்ல.
பரவாயில்ல, இதுல என்ன இருக்கு?
வாங்க அத்தை, உள்ள வாங்க. வாங்க வாங்க அத்தை, உட்காருங்க உட்காருங்க அத்தை. சொல்லுங்க அத்தை.
இல்ல, எல்லாரும் முன்னாடியும் நீ அனாமிகாவுக்காக சப்போர்ட் பண்ணி பேசின விஷயம் சரியானு யோசிச்சியா? சொல்லு மகா. நீ பண்ண விஷயத்துல கண்டிப்பா நீ ஏதாவது யோசிச்சுதான் பண்ணிருப்பன்னு நினைச்சுதான் நான் உன்கிட்ட கேக்குறேன்.
இல்ல அத்தை, எல்லாருக்கும் ஒரு எண்ணம் இருக்கு. அந்த எண்ணத்தை நம்ம அனாமிகா மேல திணிக்க ட்ரை பண்றோன்னு தான் எனக்கு தோணுது. அனாமிகாக்கும் ஒரு மனசு இருக்கு அத்தை, அவளுக்கும் வலிக்கும்ல. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அனாமிகா இடத்துல நான் இருந்தேன். இதே வேதனையும் வலியும் தான் எனக்கும் இருந்துச்சு. அதான் நான் வீட்டை விட்டு வெளியேற அளவுக்கு போனேன். அதே தானே அத்தை அவளுக்கும். அவ பண்ற விஷயங்கள் தப்பா இருந்தாலும் அந்த வலி கொடுக்கற வேதனையாலதான் அவ இப்படியெல்லாம் பண்றாளோன்னு தோணுது.
Very good, super.